இந்த பக்தி என்பது கையில் விலங்கு போட்டால் எடுத்துடலாம், காலில் விலங்கு போட்டால் எடுத்துடலாம். ஆனால் எங்கே விலங்கு போட்டிருக்கான்? மூளையில் விலங்கு போட்டிருக்கான். அந்த மூளையில் போட்ட விலங்கு எடுப்பது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. எடுக்கும்போது ரொம்ப விழிப்பாக இருக்கணும். பிரெயின் ஆப்ரேஷன் பண்ணுற டாக்டர் எவ்வளோ நுட்பமாக இருக்கிறாரோ அதே மாதிரி தான் தந்தை பெரியார் ஒரு சமுதாய விஞ்ஞானியாக, ஒரு சமுதாய மருத்துவராக இருந்த காரணத்தினால தான் இந்த மூளையில் போட்ட விலங்கை தந்தை பெரியார் பிரச்சாரம் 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 என்று சொல்லி சொல்லி சொல்லி, ஆமாண்டா அது மூத்திரம்தான், மூத்திரத்தை மூத்திரம்தான் அப்படின்னு தெரிஞ்சு வைக்கிறதுக்கே ஒரு பெரிய பிரச்சாரம் பண்ண வேண்டியதுச்சு. அப்படிலாம் இந்த மொழியை பழுங்க அடிச்சு விட்டான். ரொம்ப வேணாம், நமக்குன்னு ஒரு பண்பாடு இருக்குது. நம்முடைய தாய்மொழி தமிழ். தமிழர் வீட்டு பிள்ளைகளுடைய பெயர் தமிழ் இருக்க வேணாமா? tamilan வீடு, அவனுடைய தாய்மொழி தமிழ், ஆனால் அவனோட பெயர் மட்டும் தமிழ் இருக்காது. இதுதாங்க பண்பாட்டு படையெடுப்பு. இந்த சமஸ்கிருதம் எப்படி ஊடுருவிக்கு நம்முடைய வாழ்க்கை முறைகளில் பெயர்கள் ஆரம்பிச்சு, நீங்கள் ஆம் தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு எல்லாமே தமிழ் மொழி தான். சமஸ்கிருத ஊடுருவலால் இவையெல்லாம் மாறுபட்டிருக்கு. நீங்கள் கேரளாக்காரங்க பேசுனா நமக்கு புரியும். நம்ம தண்ணிமா வெள்ளமா நம்மளால் பேச முடியாது தவிர, என்ன சமஸ்கிருத இலக்கணம் உள்ள போந்துருச்சு. 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் தான் தெலுங்கு மொழி வருது. 1500 ஆண்டுகளுக்கு முன்னால் தான் கன்னட மொழி வருது. 900 ஆண்டுகளுக்கு முன்னால் தான் கேரள மொழி வருது, மலையாள மொழி வருது. எல்லாம் தமிழ் தான். இதை கால்டுவெல் ஒப்பிலக்கணம் என்ன கால்டுவெல் சொல்கிறாரு, தந்தை பெரியார் சொல்கிறாரு, மொழி ஆய்வாளர்கள்லாம் சொல்கிறாங்க, பாவாணர் சொல்கிறாரு. இதனால் என்ன ஆச்சுன்னா, தமிழ் வீட்டு பிள்ளைகளுடைய பெயர்கள் கூட தமிழில் இல்லை. பண்பாட்டு படையெடுப்பு இங்கே ஆரம்பிக்குது பாருங்க. ராமலிங்கம்மா, நிஜலிங்கம்மா, பூதலிங்கம்மா, இதெல்லாம் சொல்ல முடியுமா தமிழில்? பெண்களை வச்சுக்கிட்டு பாலகுஜாம்பால்னு பெண்கள் பேர் வச்சுருக்காங்க. இப்போ தந்தை பெரியார் 1937-38 நடத்திய இந்தி எதிர்ப்பு போராட்டத்திற்கு பின்னர் தான் தமிழ் மொழி இன உணர்ச்சி, இனமானம், மொழிமானம், அந்த 38 இந்தி எதிர்ப்பு கிளர்ச்சிக்கு பின்னால் தான் ஒரு மாற்றமே வர ஆரம்பிச்சு.
நீங்கள் நெடுஞ்செழியன் அமைச்சர் தெரியும் உங்களுக்கு, கேள்விப்பட்டீங்களா? நெடுஞ்செழியன்னு ஒரு அமைச்சர் இருந்தார் தெரியுமா? கேள்விப்பட்டு பெரியவங்களாம் சொல்லாங்க, மாணவர்களை கேட்குறேன். அவருடைய உண்மையான பேர் நாராயணசாமி. உண்மையான பேர் நாராயணசாமி. அவர் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் படிக்கும்போது தந்தை பெரியாருடைய கொள்கையால் ஈர்க்கப்பட்டு நெடுஞ்செழியன்னு மாற்றிட்டார். அவருடைய தம்பி பேர் சீனிவாசன். அவர் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் படிக்கும்போது தந்தை பெரியார் கொள்கையால் ஈர்க்கப்பட்டு செழியன். பேராசிரியர் அன்பழகனை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. கலைஞருக்கு முன்னால் வயதானவர், திமுகவுடைய பொதுச் செயலாளர் இருந்தவர், அமைச்சர். அவருடைய உண்மையான பெயர் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் ராமையன். பலருக்கு ஆச்சரியமாக இருக்கும். அவர் தன்னுடைய பெயரை அன்பழகன் மாற்றிட்டார். மதியழகன் ஒருத்தர் இருந்தார் அமைச்சர். அவர் உண்மையான பேர் சோமசுந்தரம். அவர் என்ன பண்ணார்? மதியழகன் மாற்றினார். கோதண்டபாணின்னு ஒருத்தர் இருந்தார் வழக்கறிஞர். அவர் தில்லை வில்லாளன்னு பேரை மாற்றிட்டார். இப்படி ஒரு மாற்றம், இந்த வடமொழி பெயர் சமஸ்கிருத பெயரிலிருந்து வெளியேற வேண்டும் என்ற அந்த மொழிமான உணர்ச்சி உண்டாக்கி மாற்றினவர் தந்தை பெரியார். இப்போதான் கொஞ்ச நாள் தமிழ் பேரை பார்க்க முடிஞ்சது. நம்முடைய இலக்கியங்கள் எல்லாம் இலங்கையரன், அறிவுடை நம்பி, செங்குட்டுவன் அப்படிதானே இருந்துச்சு. அப்போல்லாம் இந்த வட சமஸ்கிருதம் இல்லையே. இந்த சமஸ்கிருத ஊடுருவலுக்கு பின்னால் தான் நம்முடைய மக்களுடைய தமிழை தாய்மொழியாக கொண்ட மக்களுடைய பெயர்களை கூட அவன் சமஸ்கிருதமயமாக ஆக்கிட்டான். ராஜராஜன் சொன்ன பற்றி பெருமையாக பேசுறீங்களே, பெரிய வீரன் கடாரம் கொண்டான். அவனுடைய உண்மையான பெயர் அருண்மொழி தேவன். எப்படி மாத்திட்டான்? ராஜராஜ சோழன் சமஸ்கிருதமாக்கிட்டான். நம்ம சமஸ்கிருதமாக இருக்கிறத தமிழாக்கம் சொல்றோம். ராஜகுருங்கிற ஒரு பதவியை உண்டாக்குறதே ராஜராஜ சோழன் தான். ராஜகுருன்னா அரசனுக்கு குரு. வடநாட்டிலிருந்து ஆயிரக்கணக்கான அர்ச்சக பார்ப்பனர்களை கொண்டு வந்து அவன் தஞ்சை ராஜராஜன் கோவிலுக்குள்ள பாப்பா அர்ச்சகனானது அவன் காலத்துல தான். நம்ம தமிழன் கட்டிய கோயிலில் அர்ச்சனை மொழி தமிழ் இல்லை, சமஸ்கிருதம் தான். அதை கொண்டு வந்தவனும் சமஸ்கிருதத்தை கொண்டு வந்தவனும் ராஜராஜ சோழன் தான்.
அவனுக்கு பெரிய விழா எடுத்தார் கலைஞர். ஐயா அறிக்கை இருக்காரு பாருங்க. அதான் கலைஞர் வேண்டிய வேண்டாம் பார்க்க மாட்டார், வாங்கு வாங்குன்னு வாங்கி தள்ளிட்டார். போய் போய் உனக்கு இவன் தானா கிடைச்சான் பார்ப்பன அடிமை. இதெல்லாம் நடந்துச்சு. சரி, இந்த அரசர்கள் என்னதான் பண்ணான்? நேற்று கேட்டால் பள்ளிக்கூடங்களை கட்டிருக்கானா? தமிழை சொல்லி கொடுத்துருக்கானா? இங்கே வந்து தமிழன் தொடுத்த போர்னு ஒரு புத்தகம் இருக்கு, அதை வாங்கி படிங்க. மா இளஞ்செழியன் எழுதின புத்தகம். அந்த புத்தகத்தில் பட்டியல் போறார், நம்முடைய அரசர்கள் மாவீரர்கள் என்ன செஞ்சாங்க. சோழவேந்தர்கள் 10ஆம் நூற்றாண்டிலேயே தேர்தல் முறையை கொண்டு வந்தார்கள். கிராம சபைக்கு உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்க என்னென்ன அடிப்படை குவாலிஃபிகேஷன் வச்சிருக்காங்க பாருங்க. கிராம சபை சொல்லுவாங்க, அந்த காலத்திலே பஞ்சு இந்த ஒரு குடிய ஆட்சி முறையை கொண்டு வந்தாங்க. என்ன பண்ணியிருக்காங்க பாருங்க. அவர்கள் யார் அந்த கிராம சபையில் தேர்வு செய்யப்பட முடியும் அப்படிங்கிற உத்தரமேரூர் கல்வெட்டில் இருக்கு, இன்னைக்கு இருக்கு. என்ன சொல்றான்னா, கிராம சபை உறுப்பினரால் ஒருவன் 35 வயது நிரம்பி இருக்க வேண்டும், 70 வயதுக்குள் இருக்கணும். சரி, அது இது போகட்டும். கால் வேலைக்கு குறையாத நிலம் இருக்க வேண்டும். சரி தொலை, அதுவும் சரி. வேத மந்திரங்களையும் உபனிஷத்துக்களையும் தெரிந்திருக்க வேண்டும். எங்க உள்ள போடுறான் பாருங்க. கிராம சபை பெருமையா சொல்றாங்க, எங்க சோழ காலத்திலேயே அந்த ஜனநாயக உரிமை குடியாட்சி முறை வந்துச்சுக்கிறாங்க. எங்க கொண்டு வச்சிருக்கான்? வேத மந்திரங்களையும் உபனிஷத்தையும் தெரிந்திருக்க வேண்டும். ஏன் நமக்கு கல்வி இல்லை? ஏன் நீட்டு வேண்டாங்கிறோம்? ஏன் தேசிய கல்வி வேண்டாங்கிறோம்? ஏன் நுழைவுத் தேர்வு வேண்டாங்கிறோம்? பரம்பரை பரம்பரையாக நம்முடைய தமிழ் வேந்தர் உட்பட பாப்பானுக்கு தான் பள்ளிக்கூடம் வச்சு மந்திரங்களையும் வேதங்களையும் இதிகாசங்களையும் உபநிஷத்தையும் சொல்லி கொடுத்தான். நமக்கு கல்வி கொடுக்கல. அதனால நம்முடைய பரம்பரை கல்வி இல்லாதவனாக கை நாட்டு பேர் வழியாக இருக்கிறான். மிராஸ்தார் நம்ம உடையார் போவார் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு, கையெழுத்து போனால் வண்டிக்கு பிசினா தேடணும். இது மிராஸ்தார் தான் அவர் சொல்லிக் கொடுக்கல.
12ஆம் நூற்றாண்டில் தென்னார்காடு மாவட்டத்தைச் சேர்ந்த எண்ணாயிரத்தில் ஒரு பெரிய கல்விக் கழகம் கண்டனர் சோழ அரசர்கள். அங்கே 140 மாணவர்கள் கலை பயின்றனர். 14 ஆசிரியர்கள் அறிவு புகட்டினர். ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் தினந்தோறும் நெல் அளந்து தரப்பட்டது. அப்போ ரூபானா பைசா கிடையாது, நெல்லு தான், பண்டமாற்று முறை தான். சரி, 45 வேலி நிலம் அதற்காக ஒதுக்கப்பட்டது. 45 அப்போல்லாம் வேலி தான், ஏக்கரெல்லாம் கிடையாது. அப்போல்லாம் குழி 100 குழி ஒரு மா, 20 மா ஒரு வேலி, அதுதான் அந்த காலத்தில் உள்ளது. இப்போ தான் அந்த ஏக்கர்லாம் வந்துச்சு. 45 வேலி நிலத்ததுக்காக ஒதுக்குறான். அந்த வருமானத்திலேருந்து இந்த பள்ளிக்கூட ஆசிரியர்களுக்கு மாணவர்களுக்கு படி அளந்து கொடுக்குறான். என்னென்ன சொல்லி கொடுத்தான் பாருங்க, அதான் முக்கியம். வேதங்களும் சமஸ்கிருத இலக்கணமும் ஆரியருடைய மீமாம்ச வேதாந்த தத்துவங்களும் சொல்லிக் கொடுக்கப்பட்டன. வேதங்கள், இதிகாசங்கள், உபனிஷதங்கள், மீமாம்ச தத்துவங்கள், இதெல்லாம் எந்த மொழியில் இருக்கும் சொல்லுங்க? எந்த மொழியில் இருக்கும்? சமஸ்கிருதம். அப்ப எவன் படிச்சிருப்பாங்க? பாப்பான் தான் படிச்சிருப்பான். சொல்லி கொடுத்த ஆசிரியரும் பாப்பான தான் இருந்திருப்பான்.